வணக்கம். நம்ம மீன் கடையிலேயே ஒரு 10 கிலோ கொடுவாயில் ஷேர் ஒரு பங்கு நம்ம எடுத்துக்கிறோம். அதை நம்ம இன்றைக்கி பொரிக்க போகிறோம். குழம்பு வைக்கிறத அடுத்த வீடியோவில் காட்டுறோம். இது பொரியல் மட்டும் அதில் ஒரு பங்கில் பாதி பிரித்து பொரிக்க போகிறோம். நல்லா மஞ்சள் தண்ணியில் போட்டு அலசிக்கிறோம். அலசிட்டு மசாலா கொடுக்குறோம். நல்லா கொடுத்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊறலில் போட்டு மிக்ஸ் பண்ணி, நல்லா மிக்ஸ் பண்ணி ஊறலில் போட்டு திருப்பி வறுக்க ஆரம்பிக்கலாம்.
விரலோ நெத்திலி மீன், கண்ணோ காரப்பொடி, முகமோ கெளுத்தி மீன், மனமோ சென்னாங்குனி. இது வீலாங்குடா கையில் சிக்காதுடா, அவ றெக்க வச்ச வவ்வாலுடா. இது வேலாங்குடா கையில் சிக்காதுடா, அவ றெக்க வச்ச வவ்வாலுடா. ஏ அந்தோணி அருள்போன்ஸு.
அசல் கொடுவா வறுவல் தயாராகிவிட்டது. Thanks for வாட்சிங்.
கிளிஞ்சல் சிரிப்புக்காரி, சங்கு கழுத்துக்காரி, இரவில் வெளிச்சம் போடும் லைட் ஹவுஸ் கண்ணு.